வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். பாபநாசம், தஞ்சாவூர், திருவையாறு மூன்று தொகுதிகளிலும் சும்மா பட்டாஸ் கிளப்புறாருங்க எடப்பாடியார். திமுக அமைச்சர் கே என் நேரு அவர்கள் என்னை திருவாரூர் வந்து பாருங்க, மயிலாடுதுறை வந்து பாருங்க, தஞ்சாவூர் வந்து பாருங்கன்னு சொன்னாரு. வந்துட்டேன். கூட்டம் சும்மா அலமோதுது. இது எழுச்சி பயணம் போல் தெரியவில்லை, வெற்றி பயணமாக மக்கள் மாற்றி இருக்கிறார்கள் என்று திமுக அமைச்சர் நேரு முகத்தில் ரெண்டு பஞ்சு விட்டிருக்காரு எடப்பாடியார். மரியாதைக்குரிய ஏபிஜே அப்துல் கலாம் இந்திய திருநாட்டின் உயர்ந்தபட்ச பதவியான ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட்ட பொழுது அவரை ஆதரித்து வாக்களித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவருக்கு எதிராக வாக்களித்தவர்கள் தான் திமுகவினர். சிறுபான்மை மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட அந்த நலத்திட்டங்கள் குறித்து எல்லாம் பட்டியலிட்டு பேசுகிறார். சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த தாய்மார்கள் மிக பெருமளவில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்திலே என்று கூறி, அனைத்து தரப்பு மக்களுக்குமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழியில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவருக்குமான அரசை அமைத்து காட்டுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.